குருவே சரணம், குருவே துணை. ஆன்மீக நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ஞான தத்துவ வார்த்தை என்ன அப்படின்னா, எதிர்பார்ப்பின் உச்சம் ஏமாற்றத்தின் தொடக்கம். அப்போ ஆன்மீக நண்பர்களே, நீங்கள் எதை அதிகமாக எதிர்பார்த்து அதற்காக உங்கள் மன ஓட்டத்தையும் உங்கள் எண்ணங்களையும் அதிகமாக செலவழிச்சிட்டு இருக்கீங்களோ அது ஒரு நாள் ஏமாற்றத்தின் தொடக்கமாக இருக்கும். ஆக உண்மையான இறைவனின் மீது எதிர்பார்ப்பினை வைத்து அவன் பற்றில்லாத ஒன்றை பற்றி கொண்டால் என்றும் உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்ற வார்த்தையே இருக்காது. ஏனென்றால் எல்லாம் இறைவனின் திருப்பாதத்தில் சரணடைந்து விட்டால், சரணாகதியில் இருக்கும்போது எல்லாம் அவன் செயல் என்ற தத்துவத்தை உணர்ந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை என்றும் நிலையானதாகவும் அமைதியானதாகவும் மனது எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் தன்மையும் வந்துவிடும் என்று சொல்லிக்கொண்டு, எதிர்பார்ப்பின் உச்சம் ஏமாற்றத்தின் தொடக்கம் என்ற இந்த ஞான வரிகளின் உண்மையை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையை வழிநடத்த எல்லாம் வல்ல என் குருவின் அருளும் அந்த பரம்பொருளின் அருளும் கிடைக்க மாற வேண்டிக் கொள்கின்றேன். குருவே சரணம், குருவே துணை.